பாடும்போது என் உதடு கெம்பீரித்து மகிழும். நீ மீட்டுக் கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழும். நான் பாடும்போது என் உதடு கெம்பீரித்து மகிழும். நீ மீட்டுக் கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழும். நான் பாடுவேன், நான் துதிப்பேன், இரவு பகல் என் நேரமோ. நான் பாடுவேன், நான் துதிப்பேன், இரவு பகல் என் நேரமோ. உன் துதியால் என் நாவு நிறைந்து இருப்பதாக. உன் துதியால் என் நாவு நிறைந்து இருப்பதாக. நாள்தோறும் உம்மை துதிப்பேன், நம்பிக்கையோடு துதிப்பேன். நாள்தோறும் உம்மை துதிப்பேன், நம்பிக்கையோடு துதிப்பேன். எப்போதும் நான் தேடும் கண்மலை நீதானே. எப்போதும் நான் தேடும் கண்மலை நீதானே. புகலிடம் காப்பகமும் எல்லாம் நீதானே. புகலிடமும் காப்பகமும் எல்லாம் நீதானே. நாள்தோறும் உம்மை துதிப்பேன், நம்பிக்கையோடு துதிப்பேன். முதிர் வயது ஆனாலும் தள்ளி விடாதவரே. முதிர் வயது ஆனாலும் தள்ளி விடாதவரே. பலன் குன்றி போகும்போது கைவிடாதவரே. பலன் குன்றி போகும்போது கைவிடாதவரே. நாள்தோறும் உம்மை துதிப்பேன், நம்பிக்கையோடு துதிப்பேன். நாள்தோறும் உம்மை துதிப்பேன், நம்பிக்கையோடு துதிப்பேன்.
ஆராதனை, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா மகனாதா, அல்லேலூயா அல்லேலூயா. ஆமென். ஆண்டவரே, எங்களை பசுமையும் புஷ்டியுமாக வைத்தவரே, அல்லேலூயா. முதிர் வயதானாலும் எங்களை தள்ளி விடாதவரே, பலன் குந்தி போனாலும் எங்களை கைவிடாதவரே, உம்முடைய உன்னத பலத்தினால் இந்த காலங்களை எங்களை இடையிட்டுக் கொள்கிறவரே, நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. காண்டாமிருகத்துக்கு ஒத்ததான பலனை தருகிறவரே, நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அல்லேலூயா உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, வருஷங்களை நன்மையினாலே முன் சுட்டுகிற தேவன் ஆண்டவரே, உம்முடைய பாதைகள் நையாய் பொழிகிறது கர்த்தாவே, அதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்லேலூயா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அல்லேலூயா நாங்கள் பாடி பாடி ஆண்டவரே, அல்லேலூயா துதியால் ஆண்டவரே நாள் முழுவதும் வருடம் முழுவதும் ஆண்டவரே நிறைந்து எங்களுடைய நாவு ஆண்டவரே உம்மை துதிக்க, ஆண்டவரே உம்மை போற்ற, ஆண்டவரே உம்முடைய நாமத்தை உயர்த்த. அல்லேலூயா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அல்லேலூயா எங்கள் கண்மலையானவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எங்கள் தஞ்சமே, எங்கள் கேடகமே, எங்கள் துருகமே, நாங்கள் துதிக்கிறோம். உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை பலப்படுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை பலப்படுத்துகிற தேவன் ஆண்டவரே. அல்லேலூயா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அல்லேலூயா ஆண்டவரே ஸ்தோத்திரங்கள். தங்கள் பலவீனங்கள் சுகவீனங்கள் எல்லாவற்றையும் மாற்றி கர்த்தாவே, இந்த காலங்களை ஆராதிக்க எங்களுக்கு உதவி செய்தவரே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா மீதி ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரங்க கர்த்தாவே. ஆண்டவரே செய்தி கொடுக்கிற தாசுல வல்லமை எடுத்து பயன்படுத்துங்க. வார்த்தை இந்த மன்னாவினால நிறைக்க ஆண்டவரே ஸ்தோத்திரங்க கர்த்தாவே. அல்லேலூயா பிதாக்கு அறியாத மன்னாவினால நாங்கள் நிரப்புகிற தேவன் ஆண்டவரே. அல்லேலூயா ஸ்தோத்திர ஜெப பகுதி ஆசீர்வதித்தாங்க. அது தொடக்கம் முடிவு பண்ணிடும். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை அதிகமாய் வெளிப்படுவதாக, உம்முடைய வல்லமை ஆண்டவரே உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களை எனக்கு பிதாவே, ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம்,
ஆமென், ஆமென். கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். ஜஸ்டின் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வார்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தர் ஜீவன் சுகம் பலத்தோடு கூட அவருடைய சமூகத்திலே காணப்பட கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த பரிசுத்த சேனை ஊழியங்கள் மூலமாய் நடைபெறுகிற எல்லா விதமான ஊழியங்களுக்காக கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இதற்கு பொறுப்பாக இருந்து இந்த ஊழியங்களை கர்த்தர் தாமே அவர்கள் மூலமாய் கொடுத்த பாரத்தை அவர்கள் நிறைவேற்றி வருவதற்காக கர்த்தரை நான், கர்த்தருடைய தாசர்களுக்காக கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை ஜெபத்திலும் கூட எனக்கு கொடுத்த இந்த வாய்ப்புக்காக கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த வேளையிலும் கூட கர்த்தர் எனக்கு உணர்த்தின ஒரு வார்த்தையை நான் வாசிக்கிறேன். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம்தான். ஆனாலும் இன்று கர்த்தர் இதன் மூலமாக ஒரு காரியத்தை நம்மளோடு பேசுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏசாயா 54வது அதிகாரம் 17வது வசனத்துல, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரம், என்னால் உண்டான அவர்களுடைய நீதி என்று கர்த்தர் சொல்கிறார். நமக்கு விரோதமாய் இந்த நாட்களிலே அநேக சத்துருனுடைய போர் ஆயுதங்கள், வல்லமைகள், மனுஷர் மூலமாய் வருகிற கிரியைகள், மனுஷர் மூலமாய் வருகிற எதிர்ப்புகள், மனுஷர்கள் மூலமாய் வருகிற நிந்தனையான காரியங்கள், அவமானமான காரியங்கள், அநேக பாதைகள் வழியாய் நாம் கடந்து சென்றாலும் கர்த்தர் இது அவருடைய சுதந்திரமும் என்னால உண்டான நீதி என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும், எந்த ஆயுதமாய் இருந்தாலும் அது வாய்க்காதே போம் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இதை குறித்து கர்த்தர் எனக்கு உணர்த்தும் போது இதை எப்படி நான் சொல்ல வேண்டும் என்று நான் எதிர்பார்த்து கொண்ட பொழுது கர்த்தர் எனக்கு ஒரு சில சம்பவங்களை ஞாபகப்படுத்தினார். அதில் உங்கள் மத்தியில சொல்ல வாஞ்சிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். நம் அநேக பாதைகள் வழியாய் நாம் கடந்து செல்கிறோம். நிதமும் நித்தமும் நம்மளை மனமடிவு உண்டாக்குகிற அநேக சம்பவங்கள், அநேக சூழ்நிலைகள், அநேக வார்த்தைகள் காயப்படுத்தி கொண்டிருக்கிறதான நிலவரத்தில் நாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். குடும்பத்திலையும் வேலைகளிலும் ஊழியங்களிலும் நம்முடைய தனிப்பட்ட ரீதியிலையும் ஒரு பிரச்சனையுமே இல்லாட்டாலும் சரீரத்துல வியாதினால, சரீரத்துல பலவீனத்தினால நம்மளை சத்துரு இப்படி ஆகிலும் அவனோட ஆயுதத்தை அவன் பிரயோகித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் அந்த வேளையிலே நமக்கு உணர்த்துகிறார், இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரம். நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதத்தை வாய்க்காதே போக செய்வது கர்த்தருடைய சுதந்திரமும் அது அவருடைய நீதி, அவருடைய ரைட்டியஸ்னஸ் என்று வாசிக்கிறோம். இதே நமக்கு கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த நாளிலே, இந்த மாசத்துல, இந்த வருஷத்தினுடைய கடைசி நாட்களில வந்திருக்கிறோம். 11 மாதங்களை காண செய்தவர், 11 மாதங்களை கிருபையாய் முடிக்க கர்த்தர் உதவி செய்வார். இந்த 12வது மாதத்துல இதுவரையிலும் கிடைக்கக்கூடாத நன்மைகள், தடைகள் எல்லாவற்றையும் மாற்றி இந்த வருஷத்தினுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி புதிய வருஷத்துக்குள்ளே கர்த்தர் நம்மளை பிரவேசிக்க அவர் நடத்தி வருகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். முதலாவதாக ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். எஸ்தர் புஸ்தகத்தில அந்த ஆமான் மொர்தெகாய்க்காக தூக்கு மரத்தை உண்டு பண்ணினான்.
அவனை எப்படியாகிலும் தூக்குல போட்டணும்னு சொல்லி அவன் முயற்சி பண்ணினான். அந்த நேரத்துல எஸ்தேர் மொர்தெகாய் அல்லும் பகலும் புசியாமல் குடியாமல் இருந்து உபவாசம் பண்ணினார்கள். ஆமான் அந்த அகாஸ்வேரு ராஜாவோடு ரொம்ப நெருக்கமா இருந்தபடியால் அந்த அகாஸ்வேரு ராஜா ஆமானுக்கு அவர் என்ன கேட்டாலும் அவர் செய்கிற ஒரு நிலவரத்தில் அவர் காணப்பட்டார். உன் இஷ்டப்படி செய்யலாம் என்று 3வது அதிகாரம் 11வது வசனத்துல அவர் சொல்லுகிறார். அவர் யூத ஜனங்களை குறித்து சொல்லுகிறார். ஒருவித ஜனங்களை சிதறுண்டு, ஒருவித ஜனங்கள் சிதறுண்டு பரம்பி இருக்கிறார்கள். அவர்கள் வழக்கத்துக்கு விகற்பமாய் காணப்படுகிறார்கள். ராஜாவுடைய சட்டத்தை கை கொள்கிறது என்று சொல்லி பொய் சாட்சி சொல்லி அந்த மொர்தெகாய் நிமித்தமாக அந்த ஜனங்களை எப்படியாகிலும் அழித்து விட வேண்டும் என்று அவன் பேசிய பொழுது ராஜாவும் உன் இஷ்டப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று செய்யலாம் என்று அவருக்கு உத்தரவு கொடுத்தார். அது மாத்திரமல்ல, தன்னுடைய மோதிரத்தை கலத்தி அது ஒரு அதிகாரத்தை கொடுத்தார். இப்படி யூதருக்கு சத்துருவாய் இருந்த ஆமான் கொடுத்த உடனே மொர்தெகாய் வஸ்திரங்களை கிழித்து அவர் ரெட்டெடுத்தி கர்த்தருடைய சமூகத்திலே அழுது ஜெபித்ததை நாம் பார்க்கிறோம். நம்ம எஸ்தரும் பாருங்க, தன்னுடைய தாதிமார்கள் எல்லாரையும் கூப்பிட்டு 3 நாட்கள் உபவாசித்து ஜெபித்தார்கள். இதை பார்த்து அவன் ரசித்து கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய ஜனங்கள் வேதனைப்படுகிறதை அவன் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கலாம், புலம்புவதை ரசித்துக் கொண்டிருக்கிறான். இது நம்ம ஒரு பகுதியில நாம் பார்க்கும் பொழுது நமக்கு கர்த்தர் விசுவாசத்தை திடப்படுத்தவும் நம்மளை பலப்படுத்தவும் கர்த்தர் ஒரு காரியம் செய்கிற ஒரு காரியமா இருந்தாலும் சத்துரு அதை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில பாருங்க, அந்த சம்பவம் நடப்பதற்கு முந்தின நாள் ராத்திரியில 6வது அதிகாரம் 1வது வசனத்துல, அந்த ராத்திரியிலே ராஜாவுக்கு நித்திரை வராதபடியினால் அவள் கால வர்த்தமான புஸ்தகங்களில் எழுதியிருக்கிற நடபடி புஸ்தகத்தை கொண்டு வர சொன்னான். அது ராஜ சமூகத்திலே வாசிக்கப்பட்டது. பிக்தானும் தேரேசும் ராஜாவின் கைபோட பார்த்தார்கள் என்றதை அந்த ஆமான் தடுத்தது அதில் எழுதப்பட்டிருந்தது. அது பார்த்த உடனே பாருங்க, அந்த ராத்திரி முடிந்த அடுத்த நாள் அந்த ஆமான் வந்து நிற்கிறார். ராஜாவினுடைய முற்றத்தில் நின்று அந்த முத்திரையை வாங்கிக்கிட்டு அந்த ராஜா ஆமானை தூக்கில போட சொல்வதற்கு அவன் எத்தனை மணி அந்த ராஜாவினுடைய முற்றத்துல நின்று கொண்டிருக்கிறான். ஆனா அதற்கு முந்தின ராத்திரியிலே கர்த்தர் அந்த காரியத்தை ராஜாவுக்கு வெளிப்படுத்தி காரியத்தை மாறுதலாய் மாற பண்ணினார். சூசா நகரம் கலங்கிட்டு என்றெல்லாம் வாசிக்கிறோம். இந்த கலங்கிற நேரத்துல கர்த்தருடைய ஜனங்கள் போராடி ஜெபிக்கிறாங்க, கண்ணீர் விடுறாங்க, அழுகுறாங்க.
இது எல்லாமே தங்களுடைய ஆவிக்குரிய ஜீவிதத்திலே தங்களை பலப்படுத்துகிற ஒரு காரியமா இருந்தது. ஆனாலும் காரியம் பாருங்க, அது ஒரு இரவில அந்த காரியம் நடப்பதற்கு முந்தின நாள் இரவிலே கர்த்தர் ராஜாவுக்கு நித்திரையை வரப்பண்ணாமல் இருந்து அந்த இடத்துல ஒரு மாறுதலை கட்டளையிட்டார் என்று வாசிக்கிறோம். இது போல நம்முடைய வாழ்க்கையில அநேக உபத்திரங்கள் வரலாம். ஆனாலும் உண்மையாய் கர்த்தரை தேடும் பொழுது வரும் ஒரு 3 நாள் உபவாசம், ஒரு 3 நாள் உபவாச ஜெபம் ஒரு தேசத்தை மாற்றுமானால் நம்முடைய குடும்பத்தை, சாதாரண ஒரு சிறிய குடும்பத்தை மாற்றுவதற்கு ஒரு வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அதுபோல நாம் வாசிக்கிறோம், அப்போஸ்தலர் 12வது அதிகாரத்துல பேதுருவை பத்தி ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். பேதுருவை அந்த ஏரோது ராஜா ஜெயிலில் அடைச்சிட்டார். அவர் பஸ்கா பண்டிகை முடிஞ்ச உடனே அவரை கொன்று விட வேண்டும் என்று ஒரு நாள் குறித்திருந்தார். இப்படி ஒரு நாள் குறித்த நேரத்தில பாருங்க, அவரை பேதுரு பிடிச்சு வகுப்புக்கு 4 பேர், அப்படி 4 வகுப்புகளின் வசமாக இப்ப கிட்டத்தட்ட 16 பேர் அவருக்கு பாதுகாப்பாக இருந்தாங்க. அது மாத்திரமல்ல, அவனை சங்கிலினால் கட்டப்பட்டிருந்தான். ஆனால் சபையார் ஊக்கமா ஜெபிச்சாங்க. ஏரோது அந்த 12வது அதிகாரம் 9வது வசனத்துல ஏரோது குறித்திருந்த அந்த நாளுக்கு முந்தின ராத்திரியில் வாசிக்கிறோம். பாருங்க, அடுத்த நாள் அவன் தூக்கிலிடப்பட வேண்டும், அவன் கொல்லப்பட வேண்டும், ஜனங்களுக்கு முன்பாக கொல்லப்பட வேண்டும். அந்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரியிலே கர்த்தருடைய தூதன் வந்து நின்றான் என்று வாசிக்கிறோம். உண்மையாகவே பல பாடுகள், கஷ்டங்கள், உபத்திரவங்கள், வேதனைகள், துக்கத்தில் மத்தியிலே போனாலும் அந்த பிரச்சனைக்கு முந்தின நாள் ராத்திரியிலே கர்த்தருடைய தூதனே ஏசப்பா நமக்கு அனுப்புகிற ஒரு நல்ல தெய்வமா இருக்கிறார். அநேக வியாதியினுடைய உக்கரத்தில் நாம் கடந்து செல்லலாம், அநேக கஷ்டத்தின் பாதையில கடந்து சென்னாலும் அது நம்மளை மேற்கொள்வதில்லை. எஸ்தருடைய வாழ்க்கையிலே பாருங்க, 127 நாடுல இருக்கிற யூத ஜனங்கள் காக்கப்பட்டார்கள். அந்த அந்த தீர்மானம் நிறைவேறுவதற்கு முந்தின ராத்திரியிலே அந்த ராஜாவுக்கு நித்திரை வரப்பண்ணாமல் அவருக்கு ஒரு காரியத்தை உண்டு பண்ணி அந்த இடத்துல காரியம் மாறுதலாய் முடிந்தது. ராஜா தன்னைத்தான் கனம் பண்ணுவார் என்று நினைத்து கொண்டிருந்தான். அந்த கனத்தை மொர்தெகாய் பக்கம் திரும்பினது. இப்படி கர்த்தர் காரியத்தை மாற பண்ணுகிற ஒரு தேவனாயிருக்கிறார். உண்மையாகவே நமக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காது. ஆயுதங்கள் உருவாக்கப்படும், ஆயுதங்கள் ஏற்படுத்தப்படும், பட் அது வாய்க்காது. அந்த ஆயுதங்கள் ஏற்படுத்தப்படும் பொழுது வேதனைகள் உண்டாகும், உபத்திரங்கள் உண்டாகும். மத்தியில எஸ்தரை போல நல்லா உபவாசித்து ஜெபிக்கிற ஒரு அனுபவம் அந்த கடைசி நாட்களில் எல்லா சபைகளிலும் இந்த 12வது மாதத்துல அநேக ஜெபங்கள் வைத்திருக்கிறார்கள். கர்த்தருக்கு நன்றி சொல்லும் விதமாய் புதிய வருஷத்துல பிரவேசிப்பதற்கு தங்களை தாழ்த்தி பல கிருபைகளை பெற்றுக்கொண்டு புதிய வருஷத்துல பிரவேசிப்பதற்கு அநேக சபைகளில டெய்லி ஜெபங்கள் வைத்திருக்கிறார்கள். அதுபோல அந்த கடைசி மாதத்துல இன்னும் அதிகமா கர்த்தருடைய சமூகத்திலே நாம் கிட்டி வருவோமான அந்த வாசித்த வசனத்தின்படியா நமக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். இது கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற சுதந்திரம், இது கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற நீதி என்று நாம் வாசிக்கிறோம். இந்த சுதந்திரத்தை நாம் பெற்றுக்கொள்ள, இந்த சுதந்திரத்தை நாம் அனுபவிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. அதுபோலவே அந்த பேதுருவை ஜெயில அடைத்திருந்த பொழுது அந்த குறித்த ஏரோது சத்து குறித்த நாளுக்கு முந்தின ராத்திரியிலே கர்த்தருடைய தூதன் வந்து நின்றான். பேதுருவை தட்டி எழுப்புறார். அவன் எழும்பின பொழுது சங்கிலிகள் கலண்டு விழுந்தது என்று வாசிக்கிறோம். அவன் சொப்பனம் காண்கிறானாகவே நடந்து செல்கிறான். இப்படி அவன் ஜெபித்துக் கொண்டிருக்கிற அந்த சபையார் மத்தியிலே அவன் போனதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் அவர் செய்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அதுபோல இன்னொரு சம்பவத்தை நான் சொல்ல வாஞ்சிக்கிறேன். அதே அப்போஸ்தலர் 23வது அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். ஒரு 40 பேர் சவுலை கொல்லுவதற்கு சபதம் பண்றாங்க. அவங்க சபதம் பண்ணி சவுலை நம்ம கொன்றணும்னு சொல்லி அது வரைக்கும் அவன் சாப்பிடல, உபவாசம் பண்ணி சாப்பிடாம இருந்து இப்ப அந்த 23வது அதிகாரம் 12வது வசனத்துல தாங்கள் பவுலை கொலை செய்யும் அளவும் புசிப்பதில்லை குடிப்பதும் இல்லை என்று சபதம் பண்ணி கொண்டார்கள். ஆனாலும் பாருங்க, பவுலினுடைய அந்த 16ஆம் வசனத்துல பவுலினுடைய சகோதரியின் குமாரன் இதை கேள்விப்பட்டு ராஜாவாகிய சேனாதிபதியினிடத்துல இந்த காரியத்தை சொன்னான். பாருங்க, சபதம் பண்ணாங்க. 40 பேருக்கு மேல அவனுக்கு உதவி செய்வது போல, ஆலோசனை சங்கத்துக்கு அவனுக்கு உதவி செய்வது போல போய் அவனை கொல்ல வேண்டும் என்று தீர்மானம் பண்ணியிருந்தாங்க. சத்துரு திட்டம் பண்ணியிருந்தான். கர்த்தர் பாருங்க, அன்று ராத்திரியிலே 23வது வசனத்துல இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, 200 ஈட்டியக்காரர்கள் செசரியா பட்டணத்துக்கு போகும்படி காலாட்களையும் 70 குதிரை வீரரையும் அந்த சேனாதிபதி ஏற்படுத்திய ராத்திரியிலே அந்த பவுலை அந்த தேசத்தை விட்டு அப்புறப்படுத்தினான் என்று வாசிக்கிறோம். உண்மையாகவே கர்த்தருக்காக நிற்கும் போது, கர்த்தருக்காக நாம் ஜீவிக்கும் போது, கர்த்தருடைய ஊழியங்களை செய்யும் பொழுது சத்துரு போட்டிருக்கிற திட்டங்களை எல்லாவற்றையும் மாற்றுகிற ஒரு நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறார். பேதுருடைய வாழ்க்கையில இப்ப சத்துரு திட்டம் பண்ணியிருந்த ஒரு தேதி குறித்திருந்தான். அந்த குறித்திருந்த நாளுக்கு முந்தின ராத்திரியிலே பேதுரு விடுவிக்கப்பட்டார். பவுலுடைய வாழ்க்கையிலும் கூட அந்த திட்டம் பண்ணியிருந்தாங்க. 40 பேருக்கு மேல புசிப்பதில்லை குடிப்பதில்லை, அவனை எப்படியாவது கொன்று போட வேண்டும் என்று தீர்மானம் பண்ணியிருந்த பொழுது கர்த்தர் ஒரு நபர் மூலமாய், ஒரு ஆள் மூலமாய் கர்த்தர் அந்த காரியத்தை சேனாதிபதியிடத்தில் சொல்லி அந்த இடத்துல காரியத்தை மாறுதலாய் மாற பண்ணினார். உண்மையாகவே இதை வாசிக்கும் பொழுது, இந்த சம்பவங்கள்லாம் கேட்கும்போது உண்மையாகவே நம்முடைய காரியங்களிலே, நம்முடைய தனிப்பட்ட ஜீவங்களிலே நாம் போராடி கொண்டிருக்கிற காரியங்களிலே நாம் தனியாய் போராடுவதில்லை. நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், நமக்கு ஒரு நல்ல தேவன் இருக்கிறார், நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். நான் உன்னை தாங்குவேன், நான் உன்னை சுமப்பேன், நான் உன்னை தப்புவிப்பேன் என்று நாம் வாசிக்கிறோம். அதுபோல இப்பொழுது கூட வாசித்த அந்த சங்கீதத்துல, அந்த 77வது சங்கீதத்துல அந்த கடைசி வசனத்துக்கு முந்தின வசனத்துல வாசிக்கிறோம், உமது வழி கடலிலும் உமது பாதையில் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது. பாருங்க, செங்கடல்ல அந்த ஜனங்களை பிரவேசித்ததுக்கு முன்பதாகவே உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது. அது ஏற்கனவே கர்த்தர் அந்த கடல் வழியை கடந்திருக்கிறார், அந்த தண்ணீர் வழியில கடந்திருக்கிறார் என்றுதான் அதில் எழுதப்பட்டிருக்கிறது. உமது காலடிகள் தெரியப்படாமல் போயிடுச்சு. உண்மையாகவே கர்த்தர் நம்ம போகிற பாதைகளுக்கு முன்பதாகவே அவர் எல்லா பாதைகளும் அவர் போயிருக்கிறார். அவர் எல்லாம் அவருக்கு தெரியும். கடைசியாக ஒரு சம்பவத்தை நான் சொல்லி முடிக்க வாஞ்சிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மத்தேயு 2வது அதிகாரத்துல இயேசுவை குழந்தையா இருந்த பொழுது 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை கொல்லும்படி அந்த ஏரோது ராஜா திட்டம் பண்ணினான். பாருங்க, இயேசுவை கொல்வதற்காக அந்த தேசத்தில் உள்ள எல்லா குழந்தைங்களையும் கொல்வதற்கு ஒரு இயேசு சாக வேண்டும் என்பதற்காக அந்த தேசத்தில் இருக்கிற எல்லா குழந்தைகளையும் 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை கொல்வதற்கு அவன் உத்தரவு பண்ணினான். அந்த உத்தரவுக்கு முன்பதாக அதிலே அப்படியே எழுதப்பட்டிருக்கிறது, அந்த ராத்திரியிலே கர்த்தருடைய தூதன் சொப்பனத்துல யோசேப்போட பேசி, உடனே நீங்க எகிப்துக்கு போக வேண்டும் என்று கர்த்தருடைய தூதன் சொல்லுகிறார். அந்த 2வது அதிகாரம் 14வது வசனத்துல, அவன் எழுந்து இரவிலே பிள்ளைகளையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு புறப்பட்டு போய் என்று வாசிக்கிறோம். அந்த உத்தரவுக்கு முந்தின ராத்திரியிலே கர்த்தருடைய தூதன் யோசேப்புக்கு சொப்பனத்துல பேசி அந்த காரியத்திலிருந்து விளக்கத்தை உண்டு பண்ணினார் என்று வாசிக்கிறோம். பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் கர்த்தருடைய அபிஷேகம் இருக்கிறது. இயேசுவானவர் ஜீவிக்கிறார். ஒரு இயேசு, ஒரு அபிஷேகம் பெற்ற பிள்ளை, ஒரு ரட்சிக்கப்பட்ட சாக வேண்டும் என்றால் அவன் எத்தனை பேரானாலும் அவன் கொல்வதற்கு ஆயத்தமா இருக்கிறான் சத்ரு. ஆனாலும் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்துல தோன்றி அந்த நாளுக்கு முந்தின ராத்திரியிலே அவர்களை எகிப்துக்கு போய் பத்திரமா இருக்கும்படி கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். தானியேலுக்கு திட்டம் பண்ணினார்கள். சிங்க கெபி எல்லாம் ஆயத்தப்படுத்தப்பட்டது, எல்லா ஆயுதங்களும் ஆயத்தப்படுத்தப்பட்டது. அந்த ஆயுத அந்த பிரச்சனைகள் வழியாய் கடந்து செல்லும்போது வேதனை துக்கப்பட்டிருப்பார், வேதனைப்பட்டிருப்பார். ஆனால் அந்த ஆயுதம் வாய்க்காம போயிட்டு, அந்த காரியம் நடக்காம போயிட்டு, சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ அக்கினியில் ஊடே போனார்கள், அந்த அக்கினியை அவித்தார்கள் என்று வாசிக்கிறோம். உண்மையாகவே அந்த வழியில நம்ம போய் கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள், உண்மையாகவே நமக்கு ஒரு அற்புதத்தை செய்கிற தேவன் நமக்குள்ள இருக்கிறார். கர்த்தர் நமக்கு தூதர்களை பணிவிடை ஆவிகளாக நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த தூதர்களுக்கு கர்த்தர் கட்டளையிடுவார், உன் பாதம் கல்லில் இடராதபடி அவர்கள் தம்முடைய கரங்களில் தூக்கி கொண்டு போவார்கள் என்று வாசிக்கிறோம். உண்மையாகவே கர்த்தர் நமக்கு நல்ல காரியங்களை செய்கிற ஒரு தகப்பனாய் இருக்கிறார். நமக்கு பிரச்சனைகள் கஷ்டங்கள் வழியாய் போனாலும் நம்மளோடு இருக்கிற தேவன் அதில் விலக்கி பாதுகாக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நான் வாசித்தது போல உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்ற வார்த்தை மூலமா கர்த்தர் நம்மளோடு பேசினதுபடியால் கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். நான் அநேக திருஷ்டாந்தங்கள் வேதத்திலே நான் வாசிக்கலாம், அநேக காரியங்கள் நாம் வாசிக்கலாம். பவுலுக்கு செய்த கர்த்தர், பேதுருக்கு செய்த கர்த்தர், மொர்தெகாய், எஸ்தர், அந்த 127 நாட்டில் இருக்கிற யூதர்களை பாதுகாத்த கர்த்தர் இன்றும் ஜீவிக்கிறார், நமக்குள் வாழ்கிறார். ஒரு இயேசுவை கொல்வதற்கு ராஜ தேசத்தில் உள்ள அனைத்து குழந்தைகளையும் அவன் கொலை செய்தான். அந்த 17வது வசனத்துல புலம்பலும் அழுகையும் மிகுந்த துக்கம் கொண்டாடுமாக கூக்குரல் ராமாவிலே கேட்கப்பட்டது என்று நாம் வாசிக்கிறோம். இந்த கடைசி நாட்களிலே சத்ரு எவர்களை விழுங்கலாமோ என்று அவன் வலை தேடிக் கொண்டிருக்கிற, வலை வீசி தேடிக்கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே கர்த்தர் தூதர்களை கொண்டு அவர் நம் பாதுகாக்கிற தேவனாயிருக்கிற. நம்ம ஊழியத்திலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய குடும்பத்திலும் சரி, கர்த்தர் நமக்காக யாவற்றையும் செய்கிற ஒரு தேவனாயிருக்கிறார். அவருடைய வழி கடலிலும் அவர் தண்ணீர்களிலே அவர் காலடி இருக்குது, அவரோட காலடி தெரியாம போயிடுச்சு என்று வாசிக்கிறோம். நமக்கு முன்பதாகவே அவர் கடந்து செல்கிறார். கோணலானவர்களை செவ்வையாக்குகிற கர்த்தர் நமக்கு முன்பாக கடந்து செல்கிறார். கர்த்தர் தாமே கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன். எல்லா காரியங்களிலும், எல்லா சூழ்நிலையிலும், எல்லா வேலைகளிலும் நாம் போகும் பொழுதும் வரும் பொழுதும் கர்த்தர் நம்மளை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வாய்ப்பை தந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரோட ஊழியங்களுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தைகளுக்காக கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
விக்டர் ஜெய்சிங் ஐயா அவர்கள் ஜெபிப்பார்கள்.
எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த அருமையான காரியங்களுக்காக நன்றி ஒத்துவிக்கிற ஸ்தோத்திரம். கேட்ட நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லிக்கிற நல்ல நன்றி ஒத்துவிக்கிற ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகள் மேல் என் கசனை உள்ள தேவநாயகப்படியால் நன்றி ஒத்துவிக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கண்மணியை தூர பாதுகாத்து வச்சு விழுந்தவரே நன்றி ஒத்துவிக்கிற ஸ்தோத்திரம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கு வரான்னு செய்து பார்க்கிறேன் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பாநீர் ஆண்டு ஸ்தோத்திரம். பரிபூர்ணமான ஒரு அனுபவத்துக்குள்ளே ஒவ்வொருவரையும் வழிநடத்தும் தேவநாயகத்தால் நன்றி துதிக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் காலை ஹோல்டில் வைத்துள்ளார். தயவு செய்து லைனில் காத்திருக்கவும்.
உங்களுக்கு உலகத்தில் உண்டு சொல்லிக்கிறேன் பத்தினே உலகத்தை ஜெயித்து போத எங்களையும் ஜெயிக்க வைக்கிற தேவநாயகத்தால் நன்றி துதிக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
आप जिस व्यक्ति से बात कर रहे हैं उन्होंने आपके कॉल को होल्ड पर रखा है। कृपया लाइन पर बने रहिए।
அப்பா, நீ நன்மை செய்கிறவராக சுற்றி தின்றவர் என்றைக்கும் ஜீவிக்கிற தேவனாய்க்கிறார்.
The person you are speaking with has put your call on hold.
நன்றியோடு துதிக்கிறவர்.
Please stay on the line.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அது உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டு சுதந்திரமாய் கொடுக்கப்பட்ட காரியமாய் எப்படியா நன்றியோடு துதிக்கிறேன். ஸ்தோத்திரம் ஆண்டு. குற்றப்படுத்துகிற நாங்களே ஆண்டு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, குற்றப்படுத்தக்கூடிய ஒரு சுதந்திரத்தை நீ வைத்திருக்கிற தேவனாய்க்கிறார். நன்றியோடு துதிக்கிறேன். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆதி அப்போஸ்தலர்களை பாதுகாத்த தேவன் ஆண்டவரே, வழி கொண்டு கிரியை செய்த தேவன் அன்று சோத்திரம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டு சோத்திர ஆண்டு நீ சிலுவையில பாதுகாக்கப்பட்ட வேறு காரியம் இதுபோல ஆண்டு சோத்திர ஆண்டு ராமாவில மிகுந்த கூக்குரல் உண்டான ஒரு காட்சியெல்லாம் பார்க்கும்போது அழகியா சிங்கக்கடியிலிருந்தும் சாப்பிலிருந்தும் வியாசர்களை விடுவித்த தேவன் இதுவரை எங்குவேன் தாங்குவேன் சுதந்திரம் தப்பிப்பேன் சொன்னவன் இதுவரை நடத்தி வந்த காரியங்களுக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. அழகியா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். காலத்தின் கடைசி கட்டத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஸ்தோத்திர ஆண்டவரே. அப்படிப்பட்ட சூழ்நிலை நான் ஸ்தோத்திர ஆண்டு இந்த பிள்ளைகளுக்கு நீர் அடைக்கலம் கொடுக்கிற சேவனாய்க்கிறார். கண்டிப்பாக இருக்கிற ஸ்தோத்திர ஆண்டு. கடைசி நாட்களில் என்னென்ன சம்பவிக்கும் என்பதை வேற்று எழுதி வைத்திருக்கிற தாய்க்கு தயவுக்காக நன்றியோடு துதிக்கிறேன். ஸ்தோத்திர ஆண்டவரே. எந்த சூழ்நிலையும் பார்த்தால் ஸ்தோத்திர ஆண்டு கலங்காதபடி ஆண்டு ஸ்தோத்திரம் திகைக்காதபடி தைரியமாக இருக்கத்தக்கதாக நீர் கிரீச்சப்பா ஸ்தோத்திரம். எங்களுக்கு முடிவனையும் முடிந்தும் காக்க வல்லவரை நன்றி ஒட்டிருக்கிற ஸ்தோத்திரம். உலகத்தின் முடிவதும் சகல நாட்களிலும் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்பதனை இருக்கிறவராகி பெரியாரின் விஷயம் நாமத்தை மட்டும் பயன்படுத்த ஆசீர்வாதம் என்று இயேசு கிறிஸ்துவின் பலவல்ல நாமத்தில் தாழ்மை எடுக்கின்ற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.